கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கான தேவ வார்த்தை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் சொல்லியிருக்கிறீர், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. என் வாழ்க்கையில் உறுதியான விசுவாசத்தையும் பொறுமையையும் தந்து உமது மகிமையை காணும் பாக்கியத்தை தாரும். கர்த்தாவே, சாத்தியமற்றதாகத் தோன்றும் இடங்களிலும் விசுவாசித்து ஜெயிக்க வலிமை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.